வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கார்த்திகை தீபம் சீரியலில் geetha ரோலில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தீபாவா இந்த சீரியலில் நடித்தவங்க தான் இப்போது இன்னொரு டியூவல் ரோலில் geetha கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. கீதாவா நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் arthika. இவங்க கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியில் பிறந்திருக்காங்க. பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவங்க கேரளாவில் இருக்க கோட்டயமில் தான் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கேயே சில குறும்படங்களையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. அப்போது தான் கார்த்திக் நடிப்பில் பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் இவங்களுக்கு முதன்முறையாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. முதல் திரைப்படத்திலே இவங்க ஹீரோயினாகவும் அறிமுகமாக இருக்காங்க. இவங்க சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு நண்பராக ஒருத்தர் அறிமுகமாக இருக்கார். அப்போது இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு ஆறு வருடமாக இருவருமே காதலிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களோட திருமணத்திற்கு பெற்றோர்கள் ஏற்றுக்கல. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட பெற்றோர்களுமே இவங்க திருமணத்துக்கு ஏற்றுக்கிட்டு இப்போது இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு கார்த்திகை தீபம் சீரியலில் இப்போது தீபா கீதான்னு டியூவல் ரோலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதே போல் இவங்களுக்கு சினிமாவில் நடிக்கணும்னு மிகப்பெரிய ஆசை. அந்த ஆசையும் இந்த வருடம் நிறைவேறப் போகுது. வா பகண்டையா அப்படின்ற ஒரு திரைப்படத்துலையுமே இப்போது இவங்க லீட் ரோலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. சீரியலில் நடிச்சுக்கிட்டே இப்போது இந்த சினிமாவிலையுமே நடிச்சிட்டு வராங்க. arthika அவங்க தொடர்ந்து பல சீரியல் சினிமாக்களை நடிக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.